தனக்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்ள ஆசையாக உள்ளது என்று சசிகலா நடராஜன் Bengalur சிறை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரான சசிகலா முதல்வராக திட்டம் போட்ட நேரத்தில் சொத்து குவிப்பு வழக்கில் Bengalur வில் உள்ள பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடன் சேர்ந்து இளவரசி சுதாகரனும் சிறையில் உள்ளனர். நான்கு ஆண்டுகள் சிறையில் இருக்கும் காலத்தில் உருப்படியாக ஏதாவது செய்ய முடிவெடுத்துள்ளார் சசி. இதனையடுத்து ஆங்கிலம் கற்பது என்று தீர்மானித்துள்ளார். எனக்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்ள ஆசையாக இருக்கிறது, ஆசிரியருக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சசிகலா சிறை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளாராம். சசிகலாவின் கோரிக்கை குறித்து சிறை அதிகாரிகள் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. சசிகலா ஆங்கிலம் கற்றுக்கொள்ள அனுமதிப்பதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இது குறித்து விரைவில் முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னர் அவரை போன்றே உடை அணிந்து சிகை அலங்காரத்தை மாற்றியவர் சசிகலா. ஆனால் சசியால் ஜெயலலிதாவை போன்று நுனிநாக்கில் ஆங்கிலம் பேச முடியாது. இந்நிலையில்தான் ஆங்கிலம் கற்க ஆசைப்படுகிறார். சசிகலாவிற்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். சிறையில் நேரத்தை போக்கவும் நாட்டு நடப்பை தெரிந்து கொள்ளவும் தமிழ் செய்தித்தாள்கள் மட்டும் படித்து வருகிறார் சசி. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.